அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, சரிக்கு சரியாக எதிர்வாதம் பேசாதே. அவரவர்க்கு ஏற்றபடி அகிலத்தில் பேசினால்தான் அவரவர்க்கு ஏற்றபடி அகிலத்தில் பேசினால்தான் அனைவருக்கும் பிடித்திருக்கும், அவரன்பு நிலைத்திருக்கும். அவரவர்க்கு ஏற்றபடி அகிலத்தில் பேசினால்தான் அனைவருக்கும் பிடித்திருக்கும், அவரன்பு நிலைத்திருக்கும். அவர் நிலைமை புரியாமல் அன்பு கொண்டு பேசினாலும் அவர் நிலைமை புரியாமல் அன்பு கொண்டு பேசினாலும் அருவருப்பு கொண்டிடுவார், அடியோடு வெறுத்திடுவார். கோபத்துடன் ஒருவர் குற்றம் சுமத்தி பேசுகையில் கோபத்துடன் ஒருவர் குற்றம் சுமத்தி பேசுகையில் அவருக்கு நிகராக அங்கிருந்து பேசாமல் அவரை புரிந்து கொண்டு அங்கிருந்து அகன்று விட்டால் அவரை புரிந்து கொண்டு அங்கிருந்து அகன்று விட்டால் அடுத்த வேலை பார்ப்பதற்கு ஆழ்மனது இடம் கொடுக்கும். அடுத்த நம் வேலைகளை தடங்கலின்றி செய்திடலாம். அடுத்த நம் வேலைகளை தடங்கலின்றி செய்திடலாம். சரிக்கு சரியாக எதிர்வாதம் புரிந்திருந்தால் சரிக்கு சரியாக எதிர்வாதம் புரிந்திருந்தால் சரியாக இருப்பதும் தவறாகத்தான் தெரியும். சரிக்கு சரியாக எதிர்வாதம் புரிந்திருந்தால் சரியாக இருப்பதும் தவறாகத்தான் தெரியும். சரி செய்து முடிப்பதற்குள் சங்கடங்கள் பல தோன்றும். கோபம் அடங்கிய பின் குற்றத்தை புரிந்திடுவார். கோபம் அடங்கிய பின் குற்றத்தை புரிந்திடுவார். கொண்ட கோபம் அத்தனையும் வீணென்று அறிந்திடுவார். கோபம் கொள்ளா மனிதர்கள் குவலயத்தில் யாருமில்லை. கோபம் கொள்ளா மனிதர்கள் குவலயத்தில் யாருமில்லை. கோபத்தை அடக்கி குறைகளை களைந்தாலே கோபத்தை அடக்கி குறைகளை களைந்தாலே கோபம் தீர்ந்துவிடும், குவலயமும் இனித்திருக்கும். கோபம் கொள்ளாமல் குறைகளை வீர் எப்போதும். அவரவர்க்கு ஏற்றபடி அகிலத்தில் பேசினால்தான் அனைவருக்கும் பிடித்திருக்கும், அவர் அன்பு நிலைத்திருக்கும். அவன் நிலைமை புரியாமல் அன்பு கொண்டு பேசினாலும் அருவருப்பு கொண்டிடுவார், அடியோடு வெறுத்திடுவார்.
கோபத்துடன் ஒருவர் குற்றம் சுமத்தி பேசுகையில் அவருக்கு நிகராக அங்கிருந்து பேசாமல் அவரை புரிந்து கொண்டு அங்கிருந்து அகன்று விட்டால் அடுத்த வேலை பார்ப்பதற்கு ஆழ்மனது இடம் கொடுக்கும். அடுத்த நம் வேலைகளை தடங்கலின்றி செய்திடலாம். சரிக்கு சரியாக எதிர்வாதம் புரிந்திருந்தால் சரியாக இருப்பதும் தவறாகத்தான் தெரியும். சரி செய்து முடிப்பதற்குள் சங்கடங்கள் பல தோன்றும். கோபம் அடங்கிய பின் குற்றத்தை புரிந்திடுவார். கோபம் கொண்ட கோபம் அத்தனையும் வீணென்று அறிந்திடுவார். கோபம் கொள்ளா மனிதர்கள் குவலயத்தில் யாருமில்லை. கோபத்தை அடக்கி குறைகளை களைந்தாலே கோபம் தீர்ந்துவிடும், குவலயமும் இனித்திருக்கும். கோபம் கொள்ளாமல் குறைகளைவீர் எப்போதும்.